அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சஹாபி Abdullah Ibn Masad ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சஹாபாக்களில் இவர்களும் மிக பிரபலியமான சஹாபிகளில் ஒருவர். மிகவும் ஏழை குடும்பத்தில் அவதரித்தாலும் அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்த கல்வி ஞானம், அபார நினைவாற்றல், குர்ஆனுடைய ஹிக்மத் இவர்களுக்கு நிகர் இவர்கள்தான். Abdullah Ibn Masad ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களை சுருக்கமாக இப்னு மஸ்ஊத் என்று சொல்லப்படும். இப்னு மஸ்ஊத் என்றால் அவங்க வாப்பா பேரும் மஸ்ஊத், மஸ்ஊதுடைய மகன் Abdullah Ibn Masad என்று சொல்வார்கள். Abdullah Ibn Masad ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்புகளை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் குர்ஆனுக்கு பெயர் பெற்றவர்கள். எந்த அளவிற்கு என்றால் இந்த சஹாபியுடைய சிறப்புன்னா ரொம்ப குள்ளமா இருப்பாங்க, உயரம் ரொம்ப கம்மியா இருப்பாங்க. ஆனா உயரம் தான் குள்ளம். ஆனா வந்து அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய கல்வி ஞானமும் நினைவு ஆற்றலும் ஒரு அளப்பெரிய ஒரு கிஃப்ட்ன்னு தான் சொல்லலாம். எந்த அளவிற்கு என்றால் ஒரு வாட்டி ரசூலுல்லாஹும் அபூபக்கர் சித்திக் நாயகமும் அப்படியே போயிட்டு இருக்காங்க. இப்ப Abdullah Ibn Masad ரலியல்லாஹு அன்ஹுக்கு வயசு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். பன்னிரெண்டு வயது ஒரு சிறுவன் எந்த பக்குவத்துல இருப்பான்றது நமக்கு நல்லா தெரியும். ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்ப பெ-, பெருமானாருக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பசி எடுக்கிறதுனால ஆடு மேய்க்கக்கூடிய இந்த இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு உன் ஆட்டுல இருந்து ஒரு ப-, பால் கறக்கக்கூடிய ஒரு ஆடு கொடுப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க சொன்னாங்களா, நான் ஆடு மேய்க்கக்கூடிய இடையன் மட்டும்தானே ஒழிய இந்த ஆட்டுக்கு சொந்தக்காரன் நான் இல்லை, இதுக்கு ஓனர் வேற ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னோடனே அப்ப அவங்களுடைய ஈமான டெஸ்ட் பண்றதுக்காக ஓ ஓனர் என்ன பார்த்துட்டாப்பா இருக்காரு அப்படின்னோடனே ஓனர் பார்க்கல, ஓனருக்கெல்லாம் பெரிய ஓனர் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவனை ஏமாற்ற முடியாதுல்ல அப்படின்னு சொன்ன உடனே சரி அபூபக்கர் சித்திக் நாயகம் சொன்னாங்களா, பாலே கறக்காத ஆடை ஒண்ணு கொடுப்பான்னா, பாலே கறக்காது அப்படிப்பட்ட ஒரு ஆட்டை கூட நாங்க பார்த்துக்கிறோம் நாங்க. அப்ப Abdullah Ibn Masad ரலியல்லாஹு அன்ஹு அப்படியா பாலே கறக்காத ஒரு ஆட்டை கொடுத்தாங்களா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, பாலே வராத அந்த ஆட்டுல அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு கராமத்தை வெளிப்படுத்துறாங்க. அந்த பால் அந்த ஆட்டுல இருந்து பால் சுரக்க ஆரம்பிக்குது. அந்த பாலை பெருமானார் அவர்கள் குடிக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் நாயகம் குடிக்கிறாங்க, அவருக்கும் சேர்த்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு எல்லாம் முடிஞ்ச போது இந்த அப்பா உன் ஆட்டை பிடிச்சிக்கோ சொல்லிட்டு உனக்கு எது வேணும்னா கேளு அப்படின்னாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பதான் இவங்க சொல்றாங்க, எனக்கு எதுவுமே வேணாம், இந்த பாட்டை அந்த, அந்த ஆடு பால் கறக்காத ஆடு, ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய பரக்கத்தினால கறக்க வச்சாங்கல்ல, அதை கறக்கிறதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் ஒரு திக்ரு ஓதுறாங்களா, அந்த திக்ரு சொல்லி கொடுங்கன்னாங்களாம்.
எவ்வளோ எவ்வளோ ஹிக்மத் இருக்கு பாருங்க. ஒரு பதினெண்டு வயசு சிறுவர், அந்த எனக்கு எதுவுமே வேணாம், இந்த ஆட்டு பால் கொடுக்காத ஒரு தன்மை உள்ளது, என்னமோ ரசூலுல்லாஹ் ஒண்ணு ஓதுனாங்க, ஓதுன பிறகுதான் இது வந்துச்சு, அந்த ஓதன திக்கரை சொல்லி கொடுங்க அப்படின்னாங்க. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நீ ஆடு மேய்க்கக்கூடியவர் அல்ல, நீ நீ கல்வி கற்கக்கூடியவரும் கற்றுக் கொடுக்கக்கூடிய தரத்தில் உள்ள சிறுவர் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்களா, அன்றையிலிருந்தே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அறிமுகப்படுத்தி குர்ஆனுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிக்மத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நபியின் மூலமாக கொடுக்க வச்சான். எந்த அளவிற்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனை ஓத வேண்டும் என்றால், ஓத கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் போய் கத்துக்கோங்கன்னாங்க. எத்தனையோ சஹாபாக்கள் இருக்கிறாங்க, அத்தனை சஹாபாக்களையும் சொல்லல ரசூலுல்லாஹ். நான்கு நபர்களிடத்தில் மட்டும் குர்ஆனை ஓத வேண்டும் என்றால் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இவங்கள்ட்ட கத்துக்கோங்கன்னா. அந்த நாலு பேர்ல முதலா சொன்னது யாருன்னா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தான். அந்த அளவிற்கு குர்ஆனை ஓதக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியாக, காரினா என்ன தெரியுமில்ல, தொண்டையில மாட்டின அந்த காரி இல்ல, குர்ஆனை அழகுபட ஓதக்கூடிய காரி. காரினா குர்ஆனை அழகாக ஓதுவாங்க. அதாவது பல விதமான துணியில இருக்கு. துணினா ராகம், நம்ம ராகம் சொல்லிடுவோம், ராகம் சொல்லக்கூடாது. கராத் அப்படின்னா ஒவ்வொரு பாணியில ஓதக்கூடிய ஒரு முறைகள், அதுதான் சபாக்கார் கராத்துன்னு ஒண்ணு இருக்கு. ஏழு விதமான டோனு. போன வாட்டி என்ன தெரியுமா, தராவியா தொழு வச்சோம். அதுல கொஞ்சம் முயற்சி பண்ணி பல விதமான கிராத்துகளை முயற்சி தொழு வச்சா ஒருத்தர் கேட்டாரு, என்ன சத்து தொழுகையில மிமிக்ரி எல்லாம் பண்றீங்கன்ட்டார். மிமிக்ரி, இது மிமிக்ரி இல்ல, குர்ஆனை ஓதக்கூடிய பாணிகள் பல விதம் இருக்கு. அப்ப சிறந்த காரியாக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. எந்த அளவுக்கு என்றால் ஒரு கட்டத்துல அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் இப்னு மஸ்ஊத் நீங்க குர்ஆன் ஓதுங்க அப்படின்னா நான் கேட்கணும் அப்படின்னு. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கை ஓடல, யா ரசூலுல்லாஹ் நான் ஓதவா, உங்க முன்னாடியா? வஹியே உங்களுக்கு தான் இறங்குது, குர்ஆனே உங்களுக்கு தான் முதல் பாக்கியப்பட்டது, நான் இப்படி நான் எங்க உங்களுக்கு முன்னாடி ஓதுறது அப்படின்னு உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல நீங்கள் கிராத் ஓத நான் கேட்க ஆசைப்படுறேன். நான் எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, நீங்க கிராத் ஓத அதை நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய இந்த கட்டளையை மறுக்க முடியாதனால இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சூரத்து நிசாவை ஓத ஆரம்பிக்கிறாங்க. ஓத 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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெய் மறந்து அந்த வேத வசனங்களை சூரத்து அத்தியாயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஒரு கட்டத்துல வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போது நிப்பாட்டுங்க அப்படின்னா, அது வரைக்கும் இவருடைய கிராத்தை மெய் மறந்து பெருமானார் அவர்கள் கேட்டார்கள் என்பதாகும். அது மட்டுமல்ல, குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஞானவான்களாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் இவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் இருக்கும்.
எப்ப வந்தாலும் எங்க வீட்டுக்கு முன்னாடி என்ன செய்யும், ஒரு கூட்டம் இருக்கும். எந்த அளவுக்குன்னா குர்ஆன் சம்பந்தமான ஒரு ஆயத்துகள் விளக்கம் நேற்று பார்த்தோமா இல்லையா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குர்ஆனுக்கு விளக்கம் செய்யக்கூடியவர்களே முதன்மையானவர்கள், தலைமையானவங்க. அந்த பட்டியலில் இவங்களும் இருந்தாங்க. அதே தரத்துல எந்த அளவுக்குன்னா இவங்களே சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஹிக்மத் என்னன்னா, குர்ஆன்ல ஒரு ஆயத்து இறங்குச்சு அப்படின்னா அந்த ஆயத்து யார் சம்பந்தமா இறங்குச்சு, எதுக்காக இறங்குச்சு, ஏன் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்குனான்ற காரணத்தை எனக்கு தெரியாமலாம் கிடையாது, எனக்கு தெரியும், அல்லாஹ் எனக்கு அறிவித்து கொடுத்தான் என்பதாக Abdullah Ibn Masad ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூ-, கூறியதாக இந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வஹியை கொண்டு வந்து எப்படி ஓதி காட்டினார்களோ அதே மாதிரி ஓத வேண்டும் என்று கேட்க ஆசைப்படுபவர்கள் இப்னு மசூதத்தை ஓத கேட்டுக்கோங்க. குர்ஆன் ஓதுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பேர் குர்ஆன் ஓதுவாங்க, ஆனா அவங்களா சொல்லிக்கிறணும் நான் குர்ஆன் ஓதுறேன்னு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். சில பேர் ஓதுறதை பார்த்தோன்னா கேட்க முடியாது, குற்றம் சொல்றதுக்காக இல்ல. நிறைய பேர் தன்னைத்தானே என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, குர்ஆனை நல்லா ஓதுவேன் அப்படின்னு நினைச்சுட்டாங்க. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் என் நான் ஓதி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி குர்ஆனை தூக்கி யார் மேல வைக்கிறாங்களோ அப்பவே தெரியும் அவன் ஒன்னா நம்பர் முட்டாள், ஒண்ணும் தெரியாதவன் அர்த்தம். குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கிறாரு, எனக்கு அவ்வளோ ஒண்ணும் தெரியாதுங்கன்னா இவரு கொஞ்சம் விவரம் இருக்குன்னு அர்த்தம். ஏனென்றால் குர்ஆனை ஒரு வாட்டி ஓதி முடிச்சோடனே ஹிக்மத்தெல்லாம் கிடைக்காது. திருக்குர்ஆனை திரும்ப திரும்ப ஓதப்பட வேண்டும். திருக்குர்ஆனை நல்லா ஓத தெரிஞ்சா தஜ்வீதுன்னு ஒண்ணு இருக்கு, அந்த தஜ்வீது முறைப்படி ஓதப்படணும். அதுக்கப்புறம் கிராத்துன்னு ஒண்ணு இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் திருக்குர்ஆனை அழகுபட ஓதவில்லையோ அவன் என்னை சார்ந்தவர் அல்ல. குர்ஆனை ஓதும் போது ஏனோ தானோ ஓதக்கூடாதாம், அது அல்லாஹ்வுடைய வேத வசனங்கன்ற ஒரு இறையச்சத்தோட பேணுதலாக ஓதணுமா, அழகான தொனியில ஓதணுமா. இல்ல அப்படின்னா அவன் ஏன் என்னை சார்ந்தவன் அல்ல. குர்ஆனை ஓத வேண்டிய முறைப்படி ஓதலைன்னா அவன் ஏன் உம்மத்து இல்லைன்றாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப குர்ஆன் ஓதும் போது ஓதி முடிச்சிட்டோன்னே நிறைய பேர் சொல்ற வார்த்தை நான் முடிச்சிட்டேன் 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 முடிச்சிட்டேன்லாம் யாரும் சொல்லவே கூடாது. ஏனென்றால் குர்ஆன் என்றாலே அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், கரஅ என்ற வார்த்தையில வந்து திரும்ப திரும்ப ஓதப்பட வேண்டியது. ஒவ்வொரு வாட்டியும் முடிச்சதுக்கு பின்னாடி திரும்ப தொடங்கி ஓதப்படும். இல்லை என்றால் குர்ஆனை அவர் முழுமையாக ஓதியதாக அர்த்தமாக முடியாது. அப்ப திரும்ப திரும்ப ஓதப்படும் போதுதான் அந்த குர்ஆனுடைய வசனங்கள் திரு-, திருத்தமாக ஓதுவதற்கு ஒரு காரணமா இருக்கு. நிறைய மத்த பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, வாப்பா அம்மாவையும் சேர்த்துதான் நம்ம ஆர்வப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு ஒரு பரிசு கிரிசை கொடுத்து பட்டத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தினா நான் பட்டம் வாங்கிட்டேன், நான் பட்டம் வாங்கிட்டேன், பட்டம் வாங்கிட்டேன்னு சொல்லி ஒரு சுத்திட்டு இருக்கான்.
நீ முடிச்சிட்டன்றதுக்காக கொடுக்கல, இனிமேட்டு நீ ஒழுங்கா ஓதணும், இன்னும் குர்ஆன்ல கவனம் செலுத்தணும், குர்ஆனுடைய கிராத்தை கத்துக்கணும், குர்ஆன்ல தஜ்வீத் படி ஓதணும்ன்றதுக்காக தான் அந்த சிறப்பு. ஆனா இன்னைக்கு நிறைய பேரு அதை விளங்காம என்ன செய்யறாங்க, அரைகுறையா வச்சிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, யார் குர்ஆனுடைய தொடர்பை விட்டும் தள்ளி போகிறாரோ அவிழ்த்து விட்டப்பட்ட ஒட்டகத்தை போல சீக்கிரமா மறந்து போயிருவீங்க. குர்ஆன் என்பது நீ தொடர்பு இல்லை என்றால் மறக்கடிக்கப்படுவீர்கள். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் ஒரு குர்ஆன்ல ஒரு பக்கத்தை ஒரு நாளைக்கு ஓதுறதுக்கு இன்னைக்கு நம்ம இளைஞர் சமுதாயத்துக்கு வர நேரம் இல்லை. காரணம் படிப்பு, டியூஷன், அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் தான். அருமையானவர்களே, நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், குர்ஆனுடைய முழு தொடர்பு இருந்தால்தான் குர்ஆனுடைய ஹிக்மத்தை நாம் அறிய முடியும். ஏனென்றால் மறுமை நாளையில சொர்க்கத்திலே நாம் உயர்ந்த தரஜாவை பெற வேண்டும் என்றால் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சான்ஸ் என்ன தெரியுமா? நீ குர்ஆனை ஓதிக்கிட்டே போ, நீ எங்க நிறுத்துறியோ அங்கதான் சொர்க்கத்திலோ அந்தஸ்துன்றான் அல்லாஹ். நீங்க படிச்ச பிபிஏவோ எம்பிஏ எம்காமோ பிகாமோ வராது. இந்த குர்ஆனை தான் அல்லாஹ் நம்ம இடத்துல சொல்வான். நீ குர்ஆனை உலகத்திலே ஓதிக்கொண்டிருந்தாய், இந்த குர்ஆன் தான் உன்னை சொர்க்கத்திலே எந்த தரம் என்பதை தீர்மானிக்கக்கூடியது. அந்த வகையில பாருங்க, இந்த Abdullah Ibn Masad ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ற காலத்துல அவர்கள் மட்டும் குர்ஆனுடைய தொடர்போடு வாழ்ந்துட்டு போல. இதோட சொல்லி நான் நிறைவுக்கு வாரேன். இவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அழகான ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தார்கள். ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பின்னாடி சூரத்து வாக்கியாவை ஓத கற்றுக் கொடுத்தார்களாம். இவங்க மௌத்தா கூட போகக்கூடிய தருணத்துல சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், அதாவது பைத்துல் மால்ல இருந்து இவர்களுக்கு வந்து உதவித்தொகை தாரேன்னு சொன்னாங்க. பெண் மக்கள்லாம் இருக்கு, பாப்பா இறந்து போயிட்டாருன்னா பிள்ளைங்களுக்கு ஒரு ஆதரவு இல்லாம இருக்கும், ஏதாவது பணம் கொடுத்து உதவி செய்யலாம்னு சொல்லி பைத்துல் மால்ல இருந்து இப்னு மசூத் ரலியல்லாஹுடைய குடும்பத்திற்காக அவங்க பெண் மக்களுக்காக உதவித்தொகை கொடுத்து விட்டாங்களாம். ஆனா இப்னு மசூத் ரலியல்லாஹு வாங்கல, எனக்கு வேணாம் கொண்டு போயிருங்கட்டாங்க. கேட்கல, எதிர்பார்க்கல, தானாக அரசவையில் இருந்து வந்திருக்கிறது பைத்துல் மால்ல இருந்து. ஆனா சொன்னாங்களா, எனக்கு வேணாம். ஏன்? அவங்க சொன்னாங்க, என் பிள்ளைகளுக்கு நான் சூரத்து வாக்கியாவை கற்றுக் கொடுத்திருக்கிறேன். யார் இதை தினமும் ஓதுகின்றாரோ அவர் ஒருபோதும் வறுமைக்கு ஆளாக்கப்பட மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா? அந்த பொன்னான அந்த வார்த்தையை நான் மதித்து என் பிள்ளைகளுக்கு நான் வாக்கியாவை கற்றுக் கொடுத்து தினமும் ஓதி வருகிறார்கள். நிச்சயமாக என் பிள்ளைங்க யார்ட்டையுமே கையேந்தாது, நிச்சயமாக என் பிள்ளைங்க என்னைக்கு வறுமைக்கு போய் ஆளாகாது, நிச்சயமாக என் பிள்ளை அல்லாஹ் ஒருபோதும் யாரிடத்தில் கையேந்தி விட மாட்டான், இந்த பணம் எனக்கு வேணாண்டாங்களாம்.
எவ்வளவு ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை பாருங்க. இவங்க இவங்க சொன்னதுக்கு தகுந்த மாதிரி இவங்க பிள்ளைகள் எல்லாம் பிற்காலத்திலே பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கு வாக்கப்பட்டார்கள், சிறந்த முறையில் வாழ்க்கையை நடத்தினார்கள் என்பது வரலாறு. குர்ஆன் தான் நமக்கு அசல். குர்ஆனுடைய பாணியில் தான் நாம் பயணிக்க வேண்டும். உலகத்துல எல்லா துறையும் கத்துக்கிற வேண்டியதுதான். ஆனா நமக்கு முன்னுதாரணம் இது குர்ஆன் தான். இந்த குர்ஆன் தான் நமக்கு முன்னுதாரணம். இந்த குர்ஆனை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். ஒரு கட்டத்துல இவங்க தான் வந்து காபத்துல்லாவுல ஆரம்ப காலகட்டத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆறாவது சஹாபாக்கள் இவங்க ஒரு ஆள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆறாவது நபர்ல யாருன்னா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. ஆரம்ப காலகட்டத்திலாம் பகிரங்கமாக குர்ஆன் ஓத முடியாத சூழ்நிலையில அந்த தருணத்துல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு காபாவுக்கு முன்னாடி நின்று சூரத் அர் ரஹ்மான் ஓதுறாங்க. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான். அவருக்கு ஒரு விதமான தைரியம். ஆனா பகிரங்கமாக ஓதுனா அங்க என்ன விபரீதம் நடக்கும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை அந்த தருணம். ஓதிட்டாங்க. நேரா அபூஜஹல் வந்தான், காதுலயே அடி, அடிச்சு அடி காது பிஞ்சி ரத்தம் சிந்துதான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க ஒரு சிறுவர் தான் அந்த தருணத்துல, பெரிய ஒரு வயசுள்ளவங்களாம் இல்ல. இந்த நிகழ்வு நடக்கும்போது காதுல அடி பிஞ்சு டேமேஜ் ஆகி அந்த அளவுக்கு காயம்படக்கூடிய அளவிற்கு ரத்தம் சிந்தக்கூடிய அளவிற்கு அபூஜஹல் அடிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், காபாவுக்கு முன்னாடி நின்று அல்லாஹ்வுடைய கலாமை ஓதுற பாருங்க அபூஜஹல் என்ன செஞ்சிட்டாங்க என்று அடிச்சு ரத்தம் வடியுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிச்சாங்க. சிரிச்சாங்க. சிரிச்சாங்கன்னா என்னது? ரசூலுல்லாஹ்வுடைய சிரிப்புக்கு காரணம் இருக்கிறது, அர்த்தம் இருக்கிறது. வேற மாதிரி அர்த்தம் வச்சிடாதீங்க. நாயகமே அடி பயங்கரமா விழுந்து ரத்தம் வந்துகிட்டு இருக்கு, சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பின்னாடி உள்ள நடக்கிறத ரசூலுல்லாஹ் முன்னாடியே அறிவிக்கப்பட்ட செய்தியை பார்த்து சிரிச்சாங்களாம். என்ன தெரியுமா? பத்ர் யுத்தம் நடக்கிறது. அந்த பத்ர் யுத்தத்துல மக்காவிலே இருக்கக்கூடிய முக்கியமான பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள். அதுல அபூ ஜஹலை கொன்னது யாருன்னா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க? கொன்றது இவர்கள் தான். கொன்றது மட்டுமல்ல, இவர் ஆள் கொஞ்சம் குள்ளமா இருக்கனால எதையும் அவ்வளவு தூக்கத்தை தூக்க முடியாதுல்ல, தலையை துண்டா வெட்டி, யாரு அபூ ஜஹல் தலையை துண்டா வெட்டி மூக்குல ஓட்டையை போட்டு கயத்தை போட்டு கட்டி தர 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 தரன்னு இழுத்து, யார் தலைய? அபூ ஜஹலுடைய தலைய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இழுத்துட்டு கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட போட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்னு மஸ்ஊத், அன்னைக்கு நான் சிரிச்சேன் எதுக்கு தெரியுமா? இதுக்கு தான். அன்றைக்கு குர்ஆன் ஓதிய ஒரே காரணத்திற்காக உங்களுடைய காதிலே அவன் கை வைத்தான், ரத்தம் சிந்துவதற்கு காரணமானான். அல்லாஹ் காலத்தை ரொம்ப நேரம் தூக்கி போடல, தள்ளி போடல. பத்ரிலே உங்களுக்கு பழி தீர்க்கக்கூடிய அவன் அன்னைக்கு காதை தான் டேமேஜ் பண்ணான், இன்னைக்கு தலையே உங்க காதுகிட்ட.
இந்த காட்சியை அன்றைக்கே எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக செய்தி அறிவிக்கப்பட்டது. அதை கண்டுதான் நான் சிரித்தேன் ஒழிய நீங்கள் படக்கூடிய வேதனையை கண்டோ ரத்தத்தை கொண்டோ அல்ல. இதே இப்னு மஸ்ஊத் பத்ர் போர்க்களத்திலே அபூ ஜஹலுடைய தலையை துண்டித்து கயிறிலே கட்டி இழுத்துட்டு வரக்கூடிய காட்சி எனக்கு காண்பிக்கப்பட்டது. அதைத்தான் பார்த்து நான் சிரித்தேன் என்று சொன்னார்களாம். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய ஈமானுக்கு சொந்தக்காரராக இருந்தால், குர்ஆனுடைய தொடர்புடையவராக இருந்தால் இந்த காட்சியை அல்லாஹ் நடத்தி கடுத்திருப்பான். மிகப்பெரிய ஒரு சஹாபிகளில் இவர்கள் ஒரு மார்க்க சட்ட மேதைகள்ல இவர்களும் ஒருவராக இருந்தார்கள். இந்த காலத்துல ஒரு பெரிய மார்க்க சட்டம் சொல்லக்கூடிய ஒரு பெரிய மேதை எப்படியோ சஹாபாக்களுடைய காலத்தில் இவர்கள் இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னா இவங்கள்ட்ட கேட்பாங்க. மார்க்க சட்ட மேதை, குர்ஆனுக்கு மட்டுமல்ல ஹதீஸிலிருந்து சட்ட நுணுக்கங்களை எடுக்கக்கூடிய அபார ஆற்றல் இவர்களிடத்தில் இருந்தது. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல கூஃபாவுக்கு நீதிபதி இவர்கள் தான், ஜட்ஜ். கூஃபாவுடைய நீதிபதியாக இவர்கள் இருந்தார்கள். பைத்துல் மாலுக்கு பொருளாதார பொறுப்பாளராகவும் இவர்கள் பகிர்ந்த பதவி வகித்தார்கள் என்பதாகவும் வரலாற்றிலே பதிவாக இருக்கிறது. எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ஹதீஸ்களை ரிவாயத்து செய்திருக்கிறார். எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ஹதீஸ்களை நபி மொழிகளை இவர்கள் பதிவு செய்ததாக கிதாபுல ஹதீஸ் கிரந்தங்களை பார்க்கப்படுகிறது. எழுபது ஆண்டு வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் மதீனாவிலே மரணமாகி ஜன்னத்துல் பக்கீலே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பது வரலாறு. குர்ஆனுக்கு பெயர் பெற்ற தன் பிள்ளைகளுக்கும் குர்ஆனை கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த ஒரு சஹாபியாக Abdullah Ibn Masad ரலியல்லாஹு அவர்கள் திகழ்கிறார்கள். இன்னும் நிறைய செய்திகள்லாம் இருக்கு. நான் சொன்னதுல ஒரு சில செய்திகள் தான். வல்லோன் அல்லாஹ் தஆலா இந்த சஹாபியோட உன்னதமான சேவைகளை புரிந்து கொள்ளும் நல்ல ஆற்றலை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. அந்த சஹாபிக்கு கொடுத்த குர்ஆனுடைய ஹிக்மத்துகளை, நுணுக்கங்களை அல்லாஹ் நம்முடைய வாரிசுகளுக்கும் சந்ததிகளுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.